ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டுக்காரங்க வந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த மீனை எப்படி குழம்பு வைக்க போகிறோம் அப்படிங்கிறத, ஊர் ஸ்டைலில் எப்படி குழம்பு வைப்பாங்க எல்லாரும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து சாலை மீன். சாலை மீன் வந்து குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. அதனால சாலை தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன் மெயினாக. இந்த பாம்பே ஊரில் வேறு மீன்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக தெரிஞ்ச மாதிரி இருக்காது. மற்ற மீன் வாங்கினா பொரிக்க தான் செய்வோம் பார்த்துடுங்க. அதனால் வாங்கிட்டு வந்த மீனில் பூண்டு உரித்து போட்டிருக்கேன், பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அடுத்தால இதுக்கு என்ன தேவைன்னா, இதுக்கு தேங்காய், இது கொஞ்சம் பழைய தேங்காய் திருவுனது இருந்துச்சு.
இப்போ தான் தூவிட்டு வச்சுருவேன்.
அடுத்தால இப்போ திருவுன தேங்காயையும் கொஞ்சம் போட்டு தேங்காய் போட்டாச்சா. அடுத்தால தக்காளி விலை ரொம்ப ஜாஸ்தி பார்த்துக்கிடுங்க. அதனால் ரொம்ப தக்காளிலாம் போட மாட்டேன், நான் அரை அரை தக்காளி தான் போடுவேன். அதனால் அரை தக்காளி, அப்புறம் ஒரு முக்கால் வெங்காயம் தான் போடணும், ரொம்ப வெங்காயம் போட வேண்டாம். முக்கால்வாசி வெங்காயம் குழம்புக்கு, கால்வாசி வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கணும். நம்ம வந்து சிக்கனமாக தான் செலவு பண்ணுவோம் பார்த்துடுங்க. ரொம்பலாம் அந்த மா நல்லா இப்போ வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயத்தில் அரை வெங்காயத்தை வச்சுக்கிடுவோம் தாளிக்கிறதுக்கு. இது நேற்று உள்ள வெங்காயம், அதனால் இதையும் வெட்டி போட்டு இதை அரைக்கணும். இதில் கொஞ்சம் வத்தல் போடுவோம். இன்றைக்கி ஊர் ஸ்டைலில் வைக்க போகிறோம்ல, எப்பவும் நான் ஆச்சி மசாலா வாங்கி தான் குழம்பு வைப்பேன். இன்றைக்கி வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் வைக்க போகிறதுனால வத்தல் ஒரு
வத்தல்
ஒரு ஒம்பது வத்தல் போடுவோமா?
ஒம்போதா உரைக்காத
ம் ஒரு எட்டு ஒம்பது வத்தல் போடுவோம். அப்புறம் கலருக்கு காஷ்மீரி சில்லி, அது ஒரு ரெண்டு சில்லி மிளகா வச்சுக்கிடுவோம்.
உரைக்காது, அதனால ரெண்டு
ஆமாம், கலருக்காக. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொத்தமல்லி கொஞ்சம் வறுத்து போடலாம். ஆனால் நம்ம இப்போ வந்து அர்ஜென்ட்டாக குழம்பு வைக்க வேண்டியிருக்கு, அதனால் இதை இவ்வளோ போட்டுக்குவோம் கொத்தமல்லியை.
புளி ஊற வச்சுருக்கணும் பக்கத்தில்.
புளி ஊற வச்சாச்சு. நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சிட வேண்டிதான். சீரகம் போடணும் பார்த்துடுங்க, சீரகம் போடணும்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
இங்கே எங்கள் மீனில் முட்டை இருக்குது பாருங்க.
ஆமாம், மீன்
இருக்கு.
மீனில் வந்து முட்டை இருக்குது. அந்த முட்டையை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், உள்ளே போட்டுருவோம். ஏன்னா எங்கள் ஊர்லெல்லாம் நல்லா உள்ளே போட்டு குழம்பு வச்சுருவோம். சின்ன பிள்ளைங்களாம் ஆசையாக திம்பாங்க. அதில் சத்தும் இருக்குது,
சில பேர் வறுத்து திம்பாங்க தெரியுமா, ஒரு மாதிரி.
அதில் சத்து இருக்குது நிறையா. அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்க.
சோறு வெந்துருச்சு.
அதுக்குள்ளே சோறு வந்துட்டு.
ஆமாம், என்ன சோறை வடியை போட்டுட்டு தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்புறம் எல்லாம் எப்படி செய்யணும்னு செய்முறை பார்ப்போம். இப்போ தேங்காய் அரைச்சாச்சு, நல்லா அழகாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ புளியும் கரைச்சி வச்சுக்கிடுவோம். ஒரேடியாக கரைச்சிக்கிட்டு இப்போ மீனில் வந்து மஞ்சத்தூள் போடல, மஞ்சத்தூள் போட்டுருவோம். தேங்காய் அரைக்கும் போது ஜீரகம் போட்டேன், அதை கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா யாராவது இந்த இதை பார்த்துட்டு குழம்பு வைக்கிங்கன்னா அப்புறம் சொல்லலைன்னு நினைப்பீங்கள்ல, அதனால் ஜீரகம் தேங்காய் கூட போட்டு சீரகம்லாம் போட்டு அரைச்சி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுல. இனிமேல் இதை உள்ளே போட்டுட்டு மொத்தமாகவே கூட்ட போகிறோம். நம்ம லேட்டாக மீனை போடுவோம்ல எல்லா டைமும். இப்போ ஊரில் வந்து இப்படி தான் எங்களுக்கு செய்வாங்க. அர்ஜென்ட்டாக செய்யணுன்னா டப்பு டப்புன்னு இப்படி கூட்டி குழம்பு வச்சுருவாங்க. புளி கரைச்சி வச்சுருக்கோமா, கரைச்சி வச்சுருக்க புளியும் அப்படி ஊற்றிடணும்.
எவ்வளோ புளி
ஒரு எலுமிச்சம்பழம் அளவு பாருங்கள், எலுமிச்சம்பழம் அளவோடையும் சின்னதாக தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அந்த காலத்தில் ரெ நல்லா புளிப்பாக தான் வச்சு சாப்பிடுவாங்க. காரணம் என்னென்னா அவங்க ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ யார் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்றா? வச்சாலும் சீ பழைய குழம்பு வேண்டாம் அப்படின்றாங்க. அதனால் நான் வந்து
சொல்கிறது யாரே?
அப்போவே நீயும் அப்படிதான். சரி, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட வேண்டிதான்.
வேற ஊ தண்ணி ஊற்றிடணுங்க.
ஆமாம், தண்ணி ஊற்றி ஒரு ரெடியாக.
குடத்தை போடுங்க.
ஆமாம், இது ஊர்லேருந்து கொண்டு வந்த பானை. நல்லா சும்மா தாராளமாக தண்ணியை ஊற்றி வச்சா தான் நல்லா வற்றி வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. நல்லா குழம்ப கூட்டியாச்சா, இன்னும் அடுப்பில் வச்சிட வேண்டிதான். இது வற்றி வரவும் தாளித்து ஊற்றிட வேண்டிதான். பார்த்தீங்களா குழம்ப கலர்ஃபுல்லாக இருக்கா?
பற்ற வச்சாச்சு.
ம் ஓகே, நம்ம ரெடி ஆனோன்னா காமிப்போம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பும் போட்டுருவோம். உப்பையும் போட்டே கொதிக்க விட்டுருவாங்க ஊர்லலாம். அதனால் பாருங்கள், உப்பும் போட்டுருவோம். உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக தானே இருக்குது, ரெண்டு ஸ்பூன் போடுவோம். காணலன்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நிறைய போட்டுறக்கூடாது, வேறு ரொம்ப உப்பாயிரும் வந்துடுங்க. சரி, குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்களா நம்மளுக்கு இவ்வளோ பாத்திரம் கிடக்கு கழுவுறதுக்கு. இதை கழுவி முடித்து ரெடி பண்ணிடுவோம். சோறை பாருங்க, கிளிப்பு போட்டு வடியை போட்டாச்சு. சோறும் வடிஞ்சிட்டு இருக்கு. கொதிச்சோடனே குழம்ப தாளிச்சிருவோம். பாருங்கள், குழம்பு நல்லா வற்றி வந்துட்டு, ரொம்ப கட்டியானாலும் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஓரளவுக்கு வற்றினோடனே தாளிப்புக்கு இந்த பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம இப்போ கொஞ்சம் கடுகு போடுறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம். இந்த ரெண்டும் பொடியட்டும். பொடிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்கணும். இப்போ கடுகு வந்து பொடிஞ்சிட்டு கடுகு வெந்தயம் நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுடலாம்.
குழம்பு ஆஃப் பண்ணிடுவோம். தாளிச்சு ஊற்றும்போது கொதிச்சிட்டே இருந்தீங்களா ஒரு மாதிரி தடப தபடன்ட்டு ஒரு மாதிரி அப்படின்னு தெரிக்கும். அதனால் நம்ம வந்து இப்போ சரி அப்புறம் அங்கே கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கருவலாக ஆகும்போது தான் கொஞ்சம் வாசனை வரும்.
கரைஞ்சி வாசனை இருக்காதா?
கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் புளிக்குழம்பு, இந்த மூணுக்கும் வெங்காயம் வந்து கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப
வைக்கிறது மூணு குழம்பு, இந்த மூணு குழம்புக்கும் இது வேணும்.
ஆமாம், அப்போ தான் அந்த மூணு குழம்பையும் ஒழுங்காக திங்க முடியும்.
எங்கள் வீட்டில் புளி குழம்பு தான் ஸ்பெஷல். உங்களுக்கு ஒரு நாள் அதை வீடியோ எடுத்து போடுறோம்.
நாங்களே யாரும் சாப்பிட மாட்டோம்.
சும்மா செஞ்சிருங்க.
இப்போ லைட்டாக இதாகிட்டு பார்த்தீங்களா, நல்லா செவந்துட்டா.
ஓடு.
இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுற வேண்டியதான். இந்த கருவேப்பிலை ஊர்லேருந்து கொண்டு வந்தேன் பார்த்துருங்க. கொண்டு வந்து ரெண்டு மாதம் ஆகுது. கருவேப்பிலை வாங்கணும் நிறைய ரேட்டுன்னொன்னே நான் சின்ன செடி தான் இருக்குது, தூக்கி அங்கே ஊற்ற வேண்டியதான்.
எங்கள் வீட்லேயும் இருக்குது கருவேப்பிலை செடி குட்டியாண்டு. திறமையை பாருங்க. நானாக தான் தெரிச்சு ஓடிடுவேன்.
பார்த்தீங்களா மீன் குழம்பு.
மீன் உடையாம கிண்டணும்பாங்க.
ஆமாம், சும்மா சலப்புல சலப்புலன்னு கிண்டிடக்கூடாது மீன் குழம்ப, அது உடஞ்சி போயிடும். ஏற்கனவே இங்கே ஐஸ் உள்ள மீன் தான். பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக க கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. மீன் குழம்பு ரெடி. இப்போது சோறை வந்து கொஞ்சம் வச்சுக்கிட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம். என்ன நாங்கள் எப்பவும் சோறு வடிக்க தான் செய்வோம் பார்த்துருங்க. எங்களுக்கு வந்து குக்கரில் சோறு போனால் ஒர்க் அவுட் ஆகாது. அதனால சோறு போட்டாச்சு. இப்போ குழம்பு ஊற்றிக்கலாம்.
அப்புறம் குக்கர் சோரோட வடிக்கிற சோறு தான் உடம்புக்கு நல்லதும்பாங்க.
ஆமாம், உடம்புக்கும் நல்லது, இருந்தாலும் எங்களுக்கு ஒத்துக்காது மெயினாக. அதனாலே நாங்கள் இப்படி சாப்பிடுவோம். மெயினாக முள் உள்ள மீனாக வாங்கி சாப்பிடுங்க, அப்போ தான் அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துருங்க. துண்டு மீன்லலாம் சத்து கிடையாது. நிறைய பேர் துண்டு மீனாக தான் வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறோம். நாங்கள் கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்போம். நைட்டுக்கு பாருங்கள் கட்டி ஆயிரும். அதனால மதியம் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கச்சுல ஆஃப் பண்ணிடுறது குழம்ப. இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துடுமா?
எனக்கு மீன் குழம்பு ஆறுனா தான் பிடிக்கும், சுட சுட சாப்பிட பிடிக்காது. இதே மீன் குழம்பு அடுத்த நாள் வச்சுட்டு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம், நல்லாயிருக்கு. ஊரில் வச்ச மாதிரியே அழகாக அப்படியே கரெக்டாக வந்திருக்கு. நல்லா இருக்குது பார்த்துடுங்க. இதேமாரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. முக்கியமானது குழம்பு வச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. பொரிச்சு சாப்பிடக்கூடாது. குழம்பு மீனே வச்சு சாப்பிடுங்க. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் சரி குழம்பு வச்சு சாப்பிட பாருங்க, அதான் ரொம்ப நல்லது. பிள்ளைகளுக்கும் நான் ரொம்ப நல்லது பார்த்துடுங்க. முள் மீனில் இருக்க சத்து எந்த மீன்லையுமே கிடையாது. அதனால முள் மீன் போட்டு குழம்பு வைங்க.
துண்டு மீனாக இருந்தால் பொரிச்சு திங்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த முள் மீன்லாம் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. Okay, bye.